கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கண்மணியும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவள் தான் வேணான்னு சொல்கிறாளேடி, அதுக்கு மேலே நம்ம அவளை போய் என்ன சொல்லி சம்மதிக்க வைக்கிறது? அவள் தான் வந்துட்டு பிடிச்ச முயலுக்கு மூணு காலு நிற்பாளே, உனக்கு அவளை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, அதுக்காகமா நம்ம அப்படியே வந்துட்டு விட்டுற முடியுமா? இது யார் பார்த்த சம்மந்தம் சொல்லு? என் மாமனார் குடும்பம் பார்த்த சம்மந்தம். இவ வந்துட்டு இப்படி வேணான்னு சொன்னால் எனக்கு அந்த வீட்டில் என்னமா மதிப்பு மரியாதை இருக்குது? நீ தாமா எப்படியாவது அவளை பேசி சம்மதிக்க வைக்கணும். அது மட்டும் கிடையாது, பொம்பளை பிள்ளை குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்கிறதெல்லாம் சரிதான், அவள் போய் நைட் நேரத்துலலாம் போய் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் மீறி வந்துட்டு அவளை நீ ஆட்டோவே ஓட்டு அப்படின்னு நம்ம வந்துட்டு விட்டுற முடியுமாம்மா? எது எதுனாலும் ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த அசிங்கம் உங்களுக்கு இல்லாமல் எனக்கும் தானம்மா. அப்போ நான் எப்படிமா அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ முடியும் சொல்லுங்கள்? அப்புறம் மட்டும் இல்லாமல் நான் தான் வந்துட்டு வம்படியாக இதெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சேன், இவ தான் வந்துட்டு வேணும்னே பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என்ன சொல்ல மாட்டாங்களாம்மா? சரின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா வீரா வர்ற மாதிரி தெரியுது, எப்படியாவது பேசி சம்மதிக்க வைங்கம்மா, நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னேன்னு சொல்லி சொன்னாதீங்க, நீங்களா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த இடத்துக்கு வீரா வந்துடுறாங்க. ஏய் உனக்கு எத்தனை தடவை சொல்றது, நான் அவ்வளோ தூரம் வேணாம் வேணான்னு சொல்லி நீ பாட்டுக்கு எனக்கும் அம்மாவுக்கு சம்மதம்னு சொல்லிட்டு போய் சொல்லி வச்சிருக்க. நான் என்ன உங்ககிட்ட சம்மதம்னு சொன்னானா? இங்கே பாரு, நான் அப்போ சொல்றதை இப்போயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், இதை பற்றி இனிமேல் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி குடும்பம் பார்த்துக்கு குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக உன் இஷ்டத்துக்கு உன்னை விட்டுற முடியுமா? நீ கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் சொன்னதான் இறுதி முடிவு, எனக்கு கல்யாணம் வேணாம்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு ராமச்சந்திரனும் அவங்க தங்கச்சி வள்ளி இருக்காங்களா, அவங்க பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ணே நீ பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா, அதுவும் இந்த கண்மணி சொன்னான்னு அவங்க வீட்டுல இருந்து யார் என்ன சரின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, அவங்க சொன்னா என்ன இவ சொன்னா என்ன, அதான் சரின்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, இங்க பாருனே உன் நல்லதுக்காண்டி தான் சொல்றேன், கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது, நீ பாட்டுக்கு எல்லா பொறுப்பையும் உன் தலையில இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி இப்படின்னா உன்கிட்ட தானே வருவாங்க, நீ பாட்டுக்கு புரியாம பேசாதனே, முதல்ல அவங்க அம்மா கிட்டையும் வீரா கிட்டையும் போய் விசாரி, உங்களுக்கு இந்த கல்யாணம் ஓகேவான்னு சொன்னா நீ மேற்கொண்டு எல்லா வேலையும் செய்ய, அதுக்கடுத்து தேவையெல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே நான் போய் வீரா கிட்டே உங்க அம்மா கிட்டே விசாரிக்கிறேன், அவங்களுக்கு சரின்னு சொன்னாதான் இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணுவேன், போதுமா அப்படின்னு சொல்ல, முதல்ல அதை செய்யணே அப்படின்னு சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.